ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ ப்ளவுஸில் கப் பகுதியில் த்ரீ டாட் தைக்க போகிறோம். த்ரீ டாட் தைக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவுகள் பார்த்துடலாம். இந்த த்ரீ டாட் தைக்கிறதுக்கு என்னென்ன அளவுகள் மெயினாக தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ப்ளவுஸோட சைஸ் கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்ததாக இந்த ப்ளவுஸோட ஹைட் எவ்வளவுன்னு கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறமா ப்ளவுஸோட சைஸை வச்சு கிராஸ் அகலத்தை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ உடம்புல நம்மளால் நேரடியாக அளவு எடுக்க முடியாது. ஒரு கஸ்டமர் வர்றாங்க, முப்பத்தி எட்டு சைஸோ நாற்பது சைஸோ, இதுக்கு எப்படி கிராஸ் அகலம் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உடம்ப அவங்க ப்ளவுஸை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இடத்த வந்து நம்ம அளந்தும் பார்க்க முடியாது, சங்கட்டமாகவும் இருக்கும். அவங்களும் அவங்க உடம்ப ஓப்பன் பண்ணி நம்மள்கிட்ட காமிக்கவும் மாட்டாங்க. அதுக்கு பதிலாக உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உடம்ப ரூமில் வந்து நீங்கள் கண்ணாடி முன்னாடி உங்கள் ப்ளவுஸை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த நம்ம மார்பு பகுதிக்கு இடையில இருக்கக்கூடிய பகுதியிலேருந்து நம்ம நிப்பிள் பாயிண்ட் வர்ற வரைக்கும் அந்த கிராஸோட அகலம் எவ்வளவுன்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லை இந்த இது எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் வந்து இருபத்தெட்டு சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கிராஸ் அகலத்தை எங்களுக்கு சொல்லுங்கள், அதை நோட் போட்டு எழுதிக்கணும் அப்படின்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக எல்லா சைஸுக்கும் கிராஸோட அகலத்தை ஈஸியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நோட் போட்டு எழுதிக்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டுக்கு கிராஸ் அகலம் கூட போயிட்டாலுமே நம்மளுக்கு பிரச்சனை ஆயிரும், கம்மியாக போயிட்டாலுமே பிரச்சனை ஆயிரும். இப்போ பாருங்கள், முப்பத்தி எட்டுக்கு கிராஸ் அகலம் கண்டிப்பாக மூணே முக்கால் இன்ச்சு தான் நம்மளுக்கு கரெக்டான அளவு. கண்ணை மூடிக்கிட்டு முப்பத்தி எட்டு சைஸ்னால் கிராஸ் அகலம் மூணே முக்கால் இன்ச்சு நம்ம குறிச்சிக்கலாம். இந்த கிராஸ் அகலம் முன்னாடியும் நம்ம கம்மியாகவும் குறிச்சிடக்கூடாது, கூடவும் குறிச்சிடக்கூடாது. கம்மியாக குறிச்சிட்டிங்க அப்படின்னா நிப்பிள் பாயிண்ட்டுக்கு நேராக வர வேண்டிய கிராஸு அந்த பட்டியை ஒட்டி வந்துடும், நல்லா இருக்காது. ப்ளவுஸில் முக்கியமான பகுதியே இந்த கப் பகுதி தான். அந்த கப் பகுதியை ஒழுங்காக தைக்கலை அப்படின்னா ப்ளவுஸ் போடவே பிடிக்காது. இப்போ கீழேருந்து மேல் உயரம் தெரியணும் அப்படின்னா ப்ளவுஸோட ஹைட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ப்ளவுஸோட ஹைட்டு பதினஞ்சு இன்ச்சுங்கிறனால கீழேருந்து மேல் உயரம் மூணே கால் இன்ச்சு வரும். எப்போதுமே கிராஸ் அகலம் நான் சொல்லக்கூடிய அளவுகளை நீங்கள் எழுதிக்கலாம். கீழேருந்து மேல் உயரம் மட்டுமே ப்ளவுஸோட ஹைட்டை பொறுத்து தான் அது மாறுபடும். அதுக்குமே நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுகளை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மெத்தடும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போல் நம்ம மார்க் பண்ணி நேராக லைன் போட்டுட்டு இதில் நம்ம டபுள் ஸ்டிச்சு போட்டுக்கலாம். எதுக்காக டபுள் ஸ்டிச்சு போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, இது லைனிங் கிளாத் ப்ளவுஸுங்கிறனால. இப்போ நம்ம தையல் போட்டதுலேருந்து அப்படியே வந்து அழகாக நீட்டாக மடிச்சுக்கலாம். மேலே ஷோல்டர் வந்து ஏற்றி இறக்கி வரக்கூடாது, நேராகவே இருக்கணும்.
இப்போ இந்த முப்பத்தி எட்டு சைஸுக்கு கஸ்டமர் எந்த மாதிரி கப் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உருண்டையான கப் தான் கேட்டிருக்காங்க. உருண்டையான கப்புக்கு கிராஸை ரெண்டாக மடித்து கரெக்டாக ஒரு இன்ச்சில் இந்த மாதிரி குறிச்சிக்கணும் பாருங்கள். குறிச்சிட்டு கரெக்டாக பாருங்கள், கரெக்டாக தைக்கணும். நுனிப்பகுதியிலேருந்து ஆரம்பிக்கும் போது வளைச்சு வராமல் அப்படியே நேர் லைனாகவே போட்டுட்டாருன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு தையல் நம்ம வந்து போட்டுட்டோம். ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த பகுதியை பாருங்கள், பின்பக்கமாக நம்ம திருப்பிக்கலாம். பின்பக்கமாக திருப்பிட்டு அந்த ஜாயிண்ட் வரக்கூடிய இடத்துல கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் இது போல் கிராஸாக தான் கட் பண்ணணும். நேராக கட் பண்ணிங்க அப்படின்னா முன்துண்டு நம்மளுக்கு பத்தாமல் போயிடும். அப்போ அந்த மார்பு பகுதி அந்த வளைவுக்குள்ளேயே வராமல் கீழே பாதி மேலே பாதியும் போயிடும். அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் கிராஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மெயின் டாட்டுக்கு நம்ம டபுள் தையல் போட்டுக்கலாம். ரெண்டாவது கிராஸ் பார்த்தீங்கன்னா மெயின் டாட்டோட நுனி பகுதியில இருந்தால் ஆம்கோல் சைடு தான் பிடிக்கணும். இந்த ஆம்கோல் சைடும் ஏற்றி இறக்கி வரக்கூடாது, நேராக மடிச்சுக்கிறணும். இப்போ இது ரெண்டாக மடித்து பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு அகலத்தில் இதோட டிஸ்டன்ஸ் எவ்வளவு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றே முக்கால் இன்ச்சு எடுக்கணும். இதேமே பார்த்தீங்கன்னா மெயின் டாட்டை மட்டும் நம்ம சரியாக பிடிச்சிட்டு மீதி இருக்கக்கூடிய ரெண்டு டாட்டையுமே ரொம்ப பக்கத்தில் பிடிச்சிங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக கிராஸ் ஷார்ப்பாக தான் வரும். மெயின் டாட்டு கரெக்டாக பிடிச்சாலுமே கூட மீதி இருக்கக்கூடிய டாட்டுமே கரெக்டான அளவில் பிடிக்கணும். கரெக்டாக டிஸ்டன்ஸ் பாருங்கள், ஒன்றே முக்கால் இன்ச்சு எடுத்துருக்கு. இது சரியான அளவு. ஒன்றரை இன்ச்சும் எடுத்துக்கலாம், ஒன்றே முக்காலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ முப்பத்தி எட்டு சைஸுக்கு ஒன்றே முக்கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு கிராஸுக்கும் இடைப்பட்ட பகுதியில் மூணாவது கிராஸ் பட்டன் பட்டி சைடு பிடிக்கணும். இது ரெண்டு டாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் கரெக்டாக அளவு வச்சு பிடிக்கணும் பாருங்கள். இதோட டிஸ்டன்ஸுமே கரெக்டாக ஒன்றே முக்கால் தான் இருக்கணும். மூணு டாட்டுக்கும் இருக்கக்கூடிய இடைவேளை ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால். இது கரெக்டான அளவு. உங்களுக்கு கப்பகுதியில் ஏதாவது சின்ன சின்ன சந்தேகங்கள் இல்லை கப்பகுதியில் எனக்கு டாட் வரவே மாட்டேங்குதா அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு பத்து நபர்களாவது சேர்ந்துருக்கணும். பத்து நபர்கள் சேர்ந்தால் நான் கண்டிப்பாக ஆன்லைன் கிளாஸ் எடுப்பேன். இப்போ பாருங்கள், நல்ல பக்கம் திருப்பும் பொழுது கொஞ்சம் கூட நுனி பகுதி தூக்கவே இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ப்ளவுஸில் முக்கியமான பகுதியே இந்த கப் பகுதி தான். இந்த கப் பகுதி சரியாக தைக்கணும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.